அன்பார்ந்தவர்களே, அன்பு விதைகளின் அன்பு வணக்கங்கள். நாம் வாழும் இந்த பூமி அழகானது, அற்புதங்கள் நிறைந்தது, அதிசயமானது. வளங்களும் நலங்களும் இந்த பூமியில் நிறைந்து காணப்படுகின்றன. இந்த பூமி எல்லோருக்கும் சொந்தமானது. இந்த பிரபஞ்சத்திலே உயிர்கள் வாழக்கூடிய, உயிரினங்கள் சிறந்து விளங்கக்கூடிய, அதுவும் பல் உயிரினங்கள் சேர்ந்து வாழக்கூடிய ஒரே வாழிடம் இந்த அழகிய பூமிதான். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த பூமி, நாம் வாழும் இந்த பூமி நம் சொந்த வீடு என்று அருமையாக சொல்லுகிறார். ஆம், நாம் பிறந்து தவழ்ந்து வளர்கின்ற சொந்த வீடுதான், நம் சொந்த வீடுதான் இந்த பூமி. இந்த பூமி இன்றைக்கு வேகமாக மாசுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த பூமியை மாசுபடாமல் காப்பதும், இந்த பூமியின் வளங்கள் அனைத்தையும் செழித்தோங்க செய்வதும், இந்த பூமியை அடுத்த தலைமுறையிடம் வளங்குன்றாமல் வழங்குவதும், இந்த பூமியை அழிந்து விடாமல் பாதுகாப்பதும் நம் அனைவருடைய கடமை என்று நினைக்கின்றேன். குறிப்பாக இந்த பூமி மாசுபடுகிறதென்றால், அழிக்கப்படுகிறதென்றால் இங்கே மனிதம் சிதைக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது என்ற அர்த்தம். எனவே இந்த பூமியின் அழகிய வளங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம் அனைத்தையும் மாசுபடாமல் காப்பதும், இது பற்றிய விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்துவதும் அன்பு விதைகளின் மிக முக்கிய கடமை என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையிலே இந்த சுற்றுச்சூழல் மாசு பற்றியும் அதை தடுப்பது எப்படி என்பது பற்றியும் உங்களோடு நான் பேசப்போகிறேன். இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு மாசு பற்றி நான் உங்களோடு பேசப்போகிறேன். நிலம், நீர், காற்று, ஆகாயம் மாசுபடுவதை பற்றி இன்றைக்கு அதிகமாக பேசுகிறோம், விவாதிக்கிறோம். ஆனால் அதிகம் பேசப்படாத ஒரு மாசு பற்றி நான் உங்களோடு பேசப்போகிறேன். Invisible danger.
மறைமுகமான ஆபத்து என்று சொல்லப்படுகிற இன்விசிபிள் பொல்யூஷன், அது மறைமுகமான ஒரு மாசு என்று சொல்லப்படுகிற நாய்ஸ் பொல்யூஷன், ஒலி மாசு பற்றி நாம் இன்றைக்கு பேச போகிறோம். இன்றைக்கு மனிதர்களை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும், அதாவது உடல் நலத்தையும் மனநலத்தையும் அதிகம் பாதிக்கிற ஒரு மாசு இந்த ஒலி மாசு. உடல் நலனையும் மனநலனையும் மட்டுமல்ல, கற்றல் திறன், வேலைவாய்ப்பு திறனையும் இந்த ஒலி மாசு அதிகமாக பாதிக்கிறது. அதிக ஒலியானது மனிதர்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப், வாழ்க்கை தரத்தையே மிகவும் பாதிக்கிறது. சமூக வளர்ச்சியையும் அது பாதிப்புக்குள்ளாகிறது என்று அறிவியல் வல்லுநர்கள் இன்றைக்கு கூறுகின்றார்கள். மனிதர்களை மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்திலே, குறிப்பாக இந்த பூமியிலே இருக்கக்கூடிய பிற உயிரினங்கள், வனவாழ் உயிரினங்கள், கடல்வாழ் உயிரினங்கள், வீட்டிலே வாழக்கூடிய உயிரினங்கள் அனைத்தையுமே இந்த ஒலி மாசானது பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கிறது. ஒலி இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மிக அருமையான ஒரு கொடை. ஒளி எப்படி முக்கியமோ அதுபோல ஒலியும் மிக முக்கியமானது. எப்படி பார்வை முக்கியமோ அதுபோல கேட்கும் திறனும் ரொம்ப முக்கியமானது. ஒரு மனிதன் ஒலி இல்லாத இடத்தில் நீண்ட காலம் வாழ முடியாது. அப்படி வாழ்ந்தால் அவனுடைய கேட்கும் திறன் இல்லாமல் போய்விடும். அதுபோலவே அதிக ஒலியை அதிக நேரம் கேட்டால் அல்லது அதிக ஒலிக்கு ஒருவர் ஆட்பட்டால் அவருடைய கேட்கும் திறனை அவர் இழந்துவிட வேண்டிய நிலை ஏற்படுகிறது. ஒலி வாழ்க்கைக்கு மிக முக்கியம், தொடர்புக்கு மிக முக்கியம், உறவை மேம்படுத்துவதற்கு ரொம்ப முக்கியம், கற்பதற்கு முக்கியம். ஒலி மனித வளர்ச்சிக்கு ஒரு அடிப்படையான தேவையாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்திலே அதிக ஒலியானது பேராபத்தையும் இந்த பூமியிலே பெரும் அழிவையும் ஏற்படுத்துகிறது என்று இன்றைக்கு சொல்லுகிறார்கள். பொதுவாக ஒலியை அளவீடு செய்வதற்காக டிபி, டெசிபல் என்கிற அளவீடை பயன்படுத்துகின்றார்கள். உலக சுகாதார நிறுவனம், அதாவது WHO, உலக அளவிலே உடல் நலம் மனநலம் சார்ந்த ஆராய்ச்சிகளை செய்வதோடு வழிகாட்டுதலையும் வழங்கக்கூடிய நிறுவனம். இந்த WHO என்ன சொல்லுகிறது என்றால், பொதுவாக மக்கள் வாழுகிற இடத்திலே 30 முதல் 35 டெசிபல் வரை நல்லது, அதாவது ஒலி அளவு நல்லது என்று சொல்லுகிறது.
50 டெசிபல் வரை பாதுகாப்பானது என்று சொல்லுகிறது. அதே வேளையிலே 70க்கு மேல் இருந்தால் அது இடைஞ்சலை தரும். 80க்கு மேல் டெசிபல் ஒலி அளவு இருந்தால் அது ஆபத்தை விளைவிக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு பொதுவாக உலக அளவிலே அளவீடு செய்யப்பட்டதில் பார்க்கிற பொழுது பொதுவாக சராசரி ஒலி அளவு 98 டெசிபல் அளவுக்கு இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது இன்றைக்கு உலகம் அதிக ஒலி மாசு கொண்டதாக, ஆபத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒலி மாசினால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது, அதை பற்றி நாம் சற்று விரிவாகவே சிந்திக்க வேண்டும். குறிப்பாக முதல் பிரச்சனையாக பார்க்கப்படுவது கேட்டல் திறன் இழப்பு, ஹியரிங் லாஸ். அதிக சத்தத்தை தொடர்ந்து கேட்கிற பொழுது நம்முடைய காதுகளில் இருக்கக்கூடிய மென்மையான செவிப்பறையானது பழுதடைகிறது. இதனால் சிலருக்கு காது இரைச்சல் என்று சொல்லக்கூடிய நோய் ஏற்படுகிறது. இன்னும் பலருக்கு காது கேட்கிற தன்மையை அவர்கள் இழந்து விடுகிறார்கள். குறிப்பாக குழந்தைகள், அதுபோல வயது முதிர்ந்தவர்கள் இந்த ஹியரிங் லாஸ் என்கிற நோயினாலே பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவிலே ஒரு ஆய்வு நடைபெற்றது. அதிலே 6 முதல் 19 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை ஆய்வு செய்தார்கள். அவர்களுடைய கேட்டல் திறன் இழப்புக்கான காரணம் என்னென்று பார்க்கிற பொழுது ஒரு 12.5, அதாவது 12.5 அளவான குழந்தைகளுக்கு இந்த அதிக சத்தத்தினால் கேட்டல் திறன் இழப்பு ஏற்பட்டதாக அந்த ஆய்வு சொல்லுகின்றது. இரண்டாவதாக மிக முக்கியமாக உடல் நலன் சார்ந்த பல பிரச்சனைகள் எழுகின்றன. உடல் நலம் ரொம்ப முக்கியம், அது நம்ம எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இந்த அதிக சத்தத்தை கேட்கிற பொழுது ஹார்ட் பீட் அதிகமாகிறது, பெருமூச்சு வாங்குகிறது, இரத்த அழுத்தம் உயர்கிறது. இதனால் இரைப்பை மற்றும் குடல் சார்ந்த அழற்சி நோய் ஏற்படுகிறது. இரத்த அழுத்தம் அதிகமாகிற பொழுது பல நேரங்களில் இதயம் சார்ந்த ஈவன் ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். இன்னும் பல உடல் சார்ந்த உபாதைகள், நோய்கள் ஏற்படுகின்றன. உடல்நலத்தைப் போல மனநலமும் ரொம்ப முக்கியம். அதிக சத்தத்தை கேட்கிற பொழுது மனநலம் சார்ந்த பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அதிக கோபம் வருகிறது, எரிச்சல் வருகிறது, இன்னும் மனச்சோர்வு வருகிறது, மன அழுத்தம் ஏற்படுகிறது, இதனால் தூக்கமின்மை ஏற்படுகிறது. இப்படி பல மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. சில நேரங்களில் தீவிர மனநலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இந்த அதிக சப்தம் காரணமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் தூக்கமின்மை என்கிற அல்ல ஸ்லீப்பிங் டிஸார்டர், அது ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. There's a pattern, நம்ம தூக்குறதுலேயே ஒரு பேட்டன் இருக்குது. அதிக சத்தம் இருக்கிற பொழுது அந்த தூக்க பேட்டன் பாதிக்கப்படுகிறது. தூக்கம் பாதிக்கப்படுகிற பொழுது அது மனநலனையும் பாதிக்கிறது, உடல்நலையும் பாதிக்கிறது, கற்றல் திறனையும் பாதிக்கிறது, அவளுடைய செயல்திறனையும் வேலைத்திறனையும் என்ன செய்து பாதிக்கிறது. எனவே தூக்கமின்மை என்பது அல்லது தூக்கத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்பது பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது. இந்த தூக்கமின்மைக்கு அதிக சப்தம் ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. இன்னும் கற்றல் திறன் அல்லது காக்னிட்டிவ் இஷ்யூஸ் நிறைய இருக்குது என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் அதிக சத்தம் இருக்கிற பொழுது சிந்தனைகளை ஒருங்கிணைப்பது கடினம், அதிக கவன சிதறல் ஏற்படுகிறது. அதிக கவன சிதறல் ஏற்படுகிற பொழுது மூளையினுடைய செயல் வேகம் பாதிக்கப்படுகிறது, நினைவாற்றலும் பாதிக்கப்படுகிறது. இதனால் குழந்தைகள், குறிப்பாக மாணவ பருவத்திலே அவர்களுக்கு கற்றல் திறன் சார்ந்த பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இன்னும் பிஹேவியரல் நடத்தை சார்ந்த பிரச்சனைகளும் எழுவதாக சொல்லப்படுகிறது. இன்னும் இப்படி பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அதிலே குறிப்பாக கம்யூனிகேஷன் ப்ராப்ளம், தொடர்பு சார்ந்த, ஏன்னா மனிதர்கள் ஈவன் விலங்கினங்கள் கூட ஒலியின் மூலமே தொடர்பை ஏற்படுத்துகின்றார்கள். அதிக ஒலி இருக்கிற பொழுது இரண்டு பேர் பேசுவது மற்றவர்களுக்கு கேட்பதில்லை, சரியாக புரிந்து கொள்ள முடியாத நிலை ஏற்படுகிறது. குறிப்பாக கல்விக்கூடங்கள், மருத்துவமனைகள் பக்கத்திலே அதிக ஒலி இருக்கும் என்றால் அங்கே அவர்கள் தங்களுடைய தொடர்பை ஏற்படுத்த முடியாத நிலை ஏற்படுகிறது. குடும்பங்களில் கூட பல நேரங்களில் தொடர்பை ஏற்படுத்த முடியாத கம்யூனிகேஷன் சார்ந்த பல பிரச்சனைகள் இந்த அதிக ஒலியினால் ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் பார்த்தால் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளும் உருவாகின்றன. ஏனென்றால் மனிதர்களுடைய செயல்திறன் அதிகமாக பாதிக்கப்படுகிறது அதிக சப்தமுள்ள சூழ்நிலையில். இது பல ஆய்வுகள் இந்த முடிவை சொல்லுகின்றன. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, பல உயிரினங்கள், மனிதர்கள் அல்லாத உயிரினங்கள், அது நிலத்தில் வாழக்கூடிய உயிரினங்கள், வன உயிரினங்கள், கடல்வாழ் உயிரினங்களும் இந்த அதிக சத்தத்தால் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகின்றன. குறிப்பாக விலங்கினங்கள், பறவை இனங்கள், புள்ளினங்கள் எல்லாமே தொடர்பை சத்தத்தின் மூலம் தான் ஏற்படுத்துகின்றன. இங்கு அதிக சத்தம் இருக்கிற பொழுது அவருடைய தொடர்பு பாதிக்கப்படுகிறது. அவருடைய இனப்பெருக்கம் சார்ந்த பல பிரச்சனைகள் எழுகின்றன. உணவு தேடுவதிலே பல பிரச்சனைகள் எழுகின்றன. இதனால் பல உயிரினங்கள் இன்றைக்கு அழிந்து போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. உயிரினங்கள் அழிகிற பொழுது அது பெரிய சூழல் பிரச்சனையாக உருவாகிறதை நாம் காண்கிறோம். இப்படியாக மனிதர்களுக்கும் இந்த பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கும் இந்த அதிக சப்தமானது அல்லது ஒலி மாசானது பெரிய பிரச்சனைகளை, ஆபத்துக்களை ஏற்படுத்துகின்றது. ஒலி மாசை ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் என்ன, எப்படி இன்றைக்கு அதிக ஒலி ஏற்படுகிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வது நல்லது. முதலாவதாக போக்குவரத்து, சாலை போக்குவரத்து, அங்கே பயன்படக்கூடிய கனரக வாகனங்கள், இன்னும் வான்வெளி ஊர்திகள், ரயில்வே போன்ற போக்குவரத்து முறைகளிலே இன்றைக்கு ஏராளம் அல்லது அதிக ஒலி ஏற்படுத்தப்படுகிறது. இன்றைக்கு நம்முடைய பகுதிகளிலே இளைஞர்கள் மோட்டார் பைக் ரொம்ப அதிகமாக ஓட்டுவதும் அதிக ஒலியை எழுப்புவதும் அதனால் பல பிரச்சனைகளும் எழுவதையும் நாம் காண்கிறோம். இரண்டாவதாக இன்றைக்கு அதிக ஒலி எப்படி ஏற்படுகிறது என்றால், கட்டுமான பணிகள் நடக்கிற பொழுது அங்கே பல எந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன, துளையிடும் எந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. கட்டுமான பணிகள் நடைபெறுகிற இடத்திலே அதிகமான ஒலி எழுவதை நாம் காண்கிறோம். மூன்றாவதாக தொழிற்சாலைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் செயல்படக்கூடிய இடத்திலே அங்கே பல எந்திரங்கள் பயன்படுத்தப்படுவதால் அதிக ஒலி எழுப்பப்படுவதை காண்கிறோம். வீடுகளிலும் இன்றைக்கு அதிக ஒலி எழுப்பப்படுகிறது. குறிப்பாக வானொலி பெட்டி, தொலைக்காட்சி பெட்டியை அதிக சத்தத்துடன் இன்றைக்கு பயன்படுத்துகின்றார்கள். வீடுகளில் இருக்கக்கூடிய சலவை எந்திரங்கள், இன்னும் பல எந்திரங்கள் அதிக ஒலியை தொடர்ந்து எழுப்புவதற்கு அல்லது எழுவதற்கு காரணமாக இருக்கின்றன. இன்றைக்கு இளைஞர்கள் அதிகமாக ஏர்ஃபோன் அல்லது ஹெட்ஃபோன் பயன்படுத்துகிறார்கள். அங்கே அதிக ஒலியை அவர்கள் பயன்படுத்துவதால் அதுவும் அது பெரிய பிரச்சனையாக இன்றைக்கு உருவெடுத்து வருவதாக சொல்லுகின்றார்கள். குறிப்பாக இன்றைக்கு வழிபாட்டு தலங்கள், மத நிறுவனங்கள் இந்த ஒலி மாசு ஏற்படுத்துவதிலே மிக முக்கிய பங்கை வகிக்கின்றன என்பதையும் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். வழிபாட்டு தலங்களில் பல வகையான ஒலிபெருக்கிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இன்னும் கூம்பு வடிவ அதிக சத்தம் தரக்கூடிய ஒலிபெருக்கிகள் பயன்படுத்தப்படுகின்றன. வழிபாட்டு தலங்களுக்குள் மட்டுமல்ல, வழிபாட்டு தலங்கள் இருக்கிற பகுதியிலே விழாக்கள் நடைபெறுகிற பொழுது 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு அதிக சத்தம் தரக்கூடிய ஒலிபெருக்கிகளை வைத்து விடுகிறார்கள். இதனால் போக்குவரத்திற்கும் அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கும் ஏராளம் பிரச்சனைகள் எழுவதை நாம் காண்கின்றோம். இன்னும் பொதுக்கூட்டங்கள், கலாச்சார நிகழ்வுகள் வழியாக இந்த அதிக ஒலி எழுப்பப்படுகிறது. இந்த தொழிற்சாலைகளும் சரி, போக்குவரத்தும் சரி, வழிபாட்டு தலங்களும் சரி, பொதுக்கூட்டங்களும் சரி, கண்டிப்பாக தேவை இல்லை என்று நான் சொல்லவில்லை. அங்கே ஒலியும் தேவை. ஆனால் அதிக ஒலி எழுப்புவது இந்த மனித சமுதாயத்திற்கு ஒரு பேரிடராகத்தான் வர இருக்கும். எனவே அங்கே ஒலியின் அளவை கட்டுப்படுத்துவது தேவை என்று நினைக்கின்றேன். எனவேதான் WHO மிக அருமையான வழிகாட்டுதலை வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக சாலை போக்குவரத்து அல்லது போக்குவரத்து பகுதிகளிலே, குறிப்பாக சாலை வாகன போக்குவரத்து பகுதிகளிலே 53 டெசிபலுக்குள்ளாக ஒலி அளவு இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று WHO சொல்லுகிறது. ரயில்வே போக்குவரத்திலே 54 டெசிபலுக்குள்ளாக ஒலி அளவு இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று WHO சொல்லுகிறது. விமான போக்குவரத்து 45 டெசிபலுக்குள்ளாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. வீடுகளிலே 35 டெசிபல், அது வீடுகளிலே படுக்கை அறை போன்ற அமைதியாக இருக்க வேண்டிய இடங்களிலே 30 டெசிபலுக்கு மேலாக ஒலி இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கல்விக்கூடங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் 35 டெசிபல், வகுப்பறையெல்லாம் 35 டெசிபல் மேல் சத்தம் இருக்கக்கூடாது, சத்தம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று WHO சொல்லுகிறது. மருத்துவமனைகள், மருத்துவமனை பகுதிகள் 30 டெசிபலுக்கு மேல் சத்தம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று மிக அருமையாக WHO சொல்லுகிறது. இந்தியாவிலும் ஏராளமான சட்டங்கள் இருக்கின்றன. இன்னும் சட்டங்களுக்கு தேவை இருக்கிறது, குறிப்பாக ஒலி அளவை கட்டுப்படுத்த. இருந்தாலும் ஏற்கனவே 2-3 சட்டங்கள் இருக்கின்றன. Prevention and Control of Pollution Act 1981 என்று ஒன்று இருக்கிறது. Noise Pollution Control and Regulation Rules 2000 என்கிற ஒரு விதிமுறை இருக்கிறது. Environmental Protection Act 1986 இருக்கிறது. இதிலெல்லாம் இந்த ஒலி மாசை நெறிப்படுத்துவது அல்லது கட்டுப்படுத்துவது பற்றி பல விதிமுறைகள் வழங்கப்பட்டுள்ளன. அதிக சத்தம் தரக்கூடிய ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தக்கூடாது. இன்னும் அதிக சத்தம் தரக்கூடிய பட்டாசு, வான வேடிக்கைகள் நிகழ்த்தக்கூடாது என்பதெல்லாம் சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 2015 பசுமை தீர்ப்பாயம் அல்லது கிரீன் ட்ரிபியூனல் இந்த ஒலி மாசு என்பது வெறும் ஒரு தொந்தரவு என்பதல்ல, உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் சமூக நலத்திற்கும் கேடு விளைவிக்கிற ஒன்று. எனவே ஒலி அளவை கட்டுப்படுத்த வேண்டியது எல்லோருடைய கடமை, பொறுப்பு என்று தெளிவுபடுத்துகின்றது. நம்முடைய உச்ச நீதிமன்றமும் இரவு 10 மணி முதல் காலை 6 மணி வரை அமைதியாக இருக்க வேண்டும், ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தக்கூடாது என்று வழிகாட்டுதல் வழங்கியிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக மருத்துவமனைகள், கல்விக்கூடங்கள் இருக்கிற இடத்திலே அந்த பகுதியிலே 100 மீட்டருக்கு எந்த வகையான ஒலிபெருக்கிகளையும் பயன்படுத்தக்கூடாது என்றெல்லாம் வழிகாட்டுதல் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பல நேரங்களிலே இந்த சட்டங்களோ இந்த வழிகாட்டுதலோ முறையாக பின்பற்றப்படுவது இல்லை. இது பற்றிய விழிப்புணர்வும் மக்களிடம் இல்லை. ஒலி மாசை குறைக்க அல்லது கட்டுப்படுத்த நாம் என்ன செய்யலாம்? முதல்ல வழிபாட்டு தலங்கள், மதம் சார்ந்த அமைப்புகள் என்ன செய்யலாம்? வழிபாடும் மதம் சார்ந்த நிகழ்வுகளும் மனிதர்களுக்காக, மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக, அமைதியாக வாழ வேண்டும் என்பதற்காக. இந்த வழிபாட்டு நிகழ்ச்சிகள், இந்த கொண்டாட்டங்கள் மனித சமுதாயத்துக்கு கேடு விளைவிப்பதாக ஒருபோதும் அமையக்கூடாது. சமூக நல்லிணக்கத்தை சிதைப்பதாகவும் அமையக்கூடாது. எனவே வழிபாட்டு தலங்கள், சமய அமைப்புகள் இந்த ஒலி அளவை கட்டுப்படுத்துவதிலே அதிக கவனம் செலுத்த வேண்டும். WHO சொல்றபடி 50 டெசிபலுக்கு மேல் நாம் வாழுகிற பகுதியிலே ஒலி அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை, நம்முடைய பொறுப்பு, நம்முடைய மனிதம் சார்ந்த செயல் என்று நினைக்கின்றேன். வழிபாட்டு தலங்களிலே விழாக்கள் நடக்கிற பொழுது சாலையிலே இரு பகுதியிலும் ஒலிபெருக்கிகள் அமைப்பது, கூம்பு வடிவ ஒலிபெருக்கிகள் அமைப்பது, இதையெல்லாம் முற்றிலுமாக தடை செய்வது நல்லது. மதம் மனிதனுக்காகத்தான், மத வழிபாடுகள் மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே சமூகத்திலே மக்கள் மனதிலே அமைதியும் மகிழ்ச்சியும் நிறையும்படியாக மத அமைப்புகள் செயல்பட வேண்டும். ஒலி மாசை கட்டுப்படுத்துவதிலே, நெறிப்படுத்துவதிலே மத அமைப்புகள் அதிக சிரத்தை எடுக்க வேண்டும் என்ற நேரத்திலே நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவதாக, நாம் வாழுகிற இடங்களிலே அதிக மரங்களை நட்டு வைப்பது. என்றால் மரங்கள் 5 முதல் 10 டெசிபல் சத்தத்தை உமிழ்ந்து விடுகின்றன. எனவே அதிக சத்தத்தை உமிழ்ந்து அங்கே சத்தம் குறைவதற்கு, ஒலி மாசு குறைவதற்கு மரங்கள் துணை செய்கின்றன. ஏற்கனவே மரங்கள் கார்பன் ஆக்சைடை எடுத்து நமக்கு உதவி செய்கின்றது. இந்த மரங்கள் ஒலி அளவை குறைப்பதற்கும் ஒலி மாசை குறைப்பதற்கும் துணை நிற்கின்றன. எனவே மரங்கள் அதிகமாக நடுவது. நாம் போக்குவரத்து அல்லது சாலை போக்குவரத்தில் அதிக ஒலி மாசு ஏற்படுகிறது என்று சொன்னேன். அதை பற்றிய விழிப்புணர்வையாவது நாம் மக்களிடம் ஏற்படுத்தலாம். தொழிற்சாலைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் இருக்கிற இடங்களிலே ஒலி அளவை குறைப்பதற்கான விழிப்புணர்வை நாம் கொடுக்கலாம். இன்னும் சிறப்பாக மருத்துவமனைகள், கல்விக்கூடங்கள் இருக்கிற பகுதியிலே நாம் ஒலியை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். நம்முடைய இல்லங்களிலே விழாக்கள் நடைபெறுகிற பொழுது, திருமணங்கள் நடக்கிற பொழுது தேவையில்லாமல் அதிக ஒலி எழுப்புவதை தவிர்ப்பது நல்லது. நம்முடைய மகிழ்ச்சிக்காக மற்றவருடைய மகிழ்ச்சியை கெடுப்பது எந்த வகையிலும் நியாயமானது அல்ல. பிள்ளைகள் படித்துக் கொண்டிருப்பார்கள், முதியவர்கள் தூங்கிக் கொண்டிருப்பார்கள், இன்னும் நோயாளிகள் பல சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருப்பார்கள். அதிக சப்தம் எழுப்புவதால் இவர்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகின்றார்கள். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒலி மாசை குறைப்பதற்கு என்ன செய்யலாம் என்பதையெல்லாம் நம்முடைய அமைப்புகளிலே நாம் விவாதிப்போம். ஒலி மாசை குறைப்பதற்கு நாம் முயற்சி எடுப்போம். பூமியையும் இந்த பூமியிலே வாழக்கூடிய மனிதத்தையும் மானிடரையும் காக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. பூமியை மாசுபடாமல் காக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இந்த பூமி வாழட்டும், மனிதம் வாழட்டும். ஒலி மாசு பற்றிய விழிப்புணர்வை பெறுவோம். ஒலி மாசை நெறிப்படுத்த, கட்டுப்படுத்த நம்மால் இயன்ற பணியை செய்வோம். அன்பு விதைகளின் அன்பு வணக்கங்கள். நன்றி.